வெள்ளிக்கிழமை மாலை வணக்கம் எல்லோருக்கும். சாமி கும்பிட்டாச்சு. இன்றைய வேலை என்ன என்னென்னு பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வில்லேஜ் வீட்டில் இன்றைக்கி ஃபுல்லாக என்ன வேலை நடந்துன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபேஸ் தெரியாது.
எதுக்காக வீடியோ?
நான் யூடியூப்பில் இருக்கேன்.
ஓ அப்படிங்களா?
மக்கள் பார்த்தா உங்களுக்கு தானே ஃபேமஸ், ஒரு ஓனரு.
ஓகே தான், பட் வேணாம், எனக்கு ஃபேஸ் தெரிய வேண்டாம்.
பரவாயில்ல பரவாயில்ல. ஆ பாருங்கள், இந்த கடை பேர் என்னங்க?
என்ன
நான் வில்லேஜிலேருந்து village வீட்டுக்கு வந்திருக்கேன்.
Triple R Vasantham furniture,
நான் பாருங்கள், இந்த கடைக்கு வந்திருக்கேன். எங்கள் ஊர்லேருந்து இங்கே வந்தால் தான் ஓரளவுக்கு நல்ல டவுனு, எல்லாமே விலை கம்மியாக இருக்கும். என்ன கடை பேர் என்னங்க?
Triple R Vasantham furnitures, Vasantham furnitures.
Triple R Vasanth. ஆ எல்லாம் ஒரே எல்லாம் சூப்பராக என்னென்ன வேணுமோ வேணுங்கிறவங்க, இந்த வில்லேஜில் இருக்கிறவங்க, டவுனில் இருக்கிறவங்க கூட இந்த கடைக்கு வாங்க. நல்லா குறைஞ்ச விலையில தராங்க. பரவாயில்ல விலை. அங்கே சிட்டி சென்னை விட இங்கே விலை கம்மியாக தான் இருக்குது. சரவணா ஸ்டோரை விடவே விலை கம்மியாக இருக்குது. வந்திருக்கேன். என்ன ரேட் சொல்கிறீங்க? ஒரு யூடியூப்பர் வந்திருக்கேன். இது எங்கே தான் எல்லாரும் பார்க்குற யூடியூப் இது. கட்டாயம் கொஞ்சம் குறைப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குங்க, மெட்டீரியல் நல்லாயிருக்கு, விலையும் நல்லா இருக்குது. நல்ல குவாலிட்டி,
நல்லா
நல்ல குவாலிட்டி. சரி, எங்களுக்கெல்லாம் கால் வலி பிரச்சனை வரவங்க எல்லாமே டேபிளில் உட்காந்து சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சு. எல்லாம் கையேந்தி பவன் மாதிரி சாப்பிட்டுட்ருக்கோம். அதனால் சரி ஒன்று வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். சரி பாருங்கள், நீங்களும் இந்த கடைக்கு வந்து எல்லாமே இருக்குது. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளும் இங்கே இருக்குது. உள்ள குடோன் இது. எனக்காக அவங்க மேடம் வந்து அந்த குடோன் திறந்து யார் வந்தாலும் என்ன வேணுமோ அந்த குடோன் திறந்து உடனே காமிக்கிறாங்க. முன்னாடி கடை இருக்குது, ஈபிக்கு ஆப்போசிட்டில் கொஞ்சம் தூரத்தில்.
Apollo medicals opposite, Apollo medical opposite,
ஆ Apollo medical இதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது பாருங்கள்.
opposite.
பார்த்தா சின்ன கடையாக தான் இருந்தது. பின்னாடி குடோன் இவ்வளோ பெரிய குடோன் பாருங்கள், இவ்வளோ பெரிய குடோன். உங்களுக்கு என்ன வேணாலும் இங்கே இருக்குது. சூப்பராக இருக்குது, எல்லாமே நல்லாயிருக்கு. நான் கூட ரொம்ப வருத்தப்பட்டேன், ஊத்தங்கரை ரூட்டில் ஒன்றே ஒன்று இருக்குன்னு தான் நினச்சேன். ஆனால் இங்கே இப்படி கடை இருக்குன்னு அங்கே பஸ் ஸ்டாண்டில் இறங்கி கேட்டேன். அவங்க தான் இந்த கடையை சொன்னாங்க. அதனால் வந்தேன். நல்லாயிருக்கு, எல்லா மெட்டீரியல் நல்லாயிருக்கு. நீங்கள் தேவையானவங்க வந்து வாங்க. சூப்பராக இருக்குது. இதை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் இந்த கடையில் வந்து வாங்க. புது வரவு வந்திருக்கு. என் ஹஸ்பண்ட் பிரிச்சிட்டு இருக்கிற அப்படியே. யாருமே வந்தவங்கெல்லாம் மடியில் வச்சு சாப்பிட்றாங்க, வெக்கமாக இருக்குது. சரி இன்னைக்கு இதுதான் வேலை. போயிட்டு பஸ் வரலைங்க. பதினோரு மணிக்கு வர்றது, ஒன்றரை மணிக்கு வந்து சாப்பிடவே இல்லை. ரெண்டு மணிக்கு வீடு வந்து சேர்ந்தேன். கவர் இருக்கட்டும், அப்படியே இருக்குல்ல, இருக்குங்களா? அப்படியே மடிச்சு கூட எப்பயாவது வேணும்னா போட்டு வச்சுக்கலாம். இல்லை ஒன்றும் இல்லை.
ஒரு கவர்
இரு, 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 இரு. யாரா?
இந்த டைல்ஸ் கலர்லயே இருந்தது ஏற்கனவே.
ம்.
இந்த டைல்ஸை போட்டுட்டு ஒரு உளுன்னு தண்ணி பட்ட கூட அழுக்கு அப்படியே தெரியுது. ஐயோ வேணான்ட்டேன். எங்கள் பையனாக இருந்தால் அதுதான் வாங்கணும்னு இருப்பான். நான் வேண்டாம், இந்த கலர் எடுத்துக்கலாம். இதுனா கொஞ்சம் அழுக்கு பட்டால் தெரியாது. எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். இந்த காலெல்லாம் எப்படி ஜாயின் பண்ணுறது தெரியல. தனியாக இதெல்லாம் காலு கையாட்டுறது. இரு, இதெல்லாம் எடுத்துட்டு பண்ணலாம். இது அது எப்படின்னு பார்க்கலாம். இது இல்லையா? பாருங்க, எங்கள் அசிஸ்டன்ட் இப்போ செட் பண்ணுவோம் அப்படி பாருங்க. விட்டுட்டு ரெண்டு மூணு நாளாக வேலைக்கு போயிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, மாந்தோப்பு இருக்கும் போயிட்டு இருந்தா அப்படி. இப்போ மாந்தோப்பு வேற விட்டதுனால அப்படிதான் ஓடிட்டு ஓடி வந்துட்டு இருப்பா. அப்படி இப்போ வெளியில் மூணு நாளாக வேலைக்கு போயிட்டு எனக்கு ட்ரில் வாங்குது. பொருள் நிறைய சாமான் அப்படியே கிடக்குறதுனால. கூந்தல் அழகி பாருங்க, பெரிய என்னது என்ன மோ ஜ மோகினி மாதிரி முடி பாருங்க எங்கே இருக்குதுன்னு. வில்லேஜில் இருந்துட்டு இதுக்கு பொழுதுனைக்கு தோட்ட வேலைக்கு போகிற அப்படி. இன்னும் நம்ம மாதிரி எல்லாம் வீட்டிலேருந்து பராமரித்து அந்த முடி எங்கே இருக்கோ அவளுக்கு பாருங்க. இருளில்ல அது படம் எடுக்கலையா?
அது அது எடுக்க சொல்கிறேன், இது போட்டு சொல்லலாம்.
இது கவர் எடுத்தா தானே எடுத்துடு.
கவர் எடுத்து
எனக்கு இந்த குடும்பம் முடியாதனால ஒரு வேலையும் பண்ண முடியல.
இருக்கா?
ஆஹா, அது காலு.
அது போட்டு தான் ஆகணும், அது போட்டு தான் ஆகணும்.
ஏய் காலு.
ஆ, தெரியுதுக்கா, இது போட்டு தான் போடணும்.
ஆ
இருக்கா? இது உள்ளே அது.
ஏது அதை போட்டுட்டா?
ஆமாம், அது போட்டு தான் போடணும்.
சரி எடு, அதை பார்க்கலாம். இப்படி திருப்பி வைக்கலாம். ஒவ்வொன்றா போடணும். போட முடியலையா? அதுக்குள்ளே போடணுமா? இல்லை இது வச்சு அந்த காலை அப்படியே இதில் சொறி விடுறதா இருக்குமா?
அப்படியே சொரு போடுறது அப்படிதான்.
ஆ ஆ எடு.
புரியாது.
ஆமாம், இல்லை போதா? ஆ, அது அடிபாகம்
இதுக்கா கண்ணாரக்கா, அது எது வாட்டம் வருதுன்னு தெரியாத இது வேறு இதுதான் வரமாட்டேங்குது, போமாட்டேங்குது. இதெல்லாம் இப்போ
போகும். அது உள்ளே போய் செட் ஆகணும்.
கரெக்டாக செட் ஆயிருக்க பாரு என்ன.
இது சரியாக தான் வச்சுக்கோங்க. இது உள்ள தூரணும், அது அது உள்ள தூரணும், அது உள்ள தூரணும், அது இது உள்ள தூரணும்.
இதில் மாட்டி போடலாம் இரு. எது உள்ளது ஒன்று
இது எங்கே தூக்குது? இங்கே தான் தூக்குது. அது உள்ள வரும். இது ஏதோ வேறு மாடல் விடுங்க. அது இது இது பண்ணுற மாதிரி இருக்குது. விடுங்க, கீழே போட்டு பார்க்கலாம். இது உள்ள
அடிலையா போட்டுட்டியா? அப்புறம் என்ன கரெக்டு தான் லீலா.
ஆ இது உள்ள தூரணும் இல்லை, இது உள்ள வரணும் இல்லை, இது கால் வரமாட்டேங்குது. உள்ள வர இதோட நிற்கிது. இது இங்கே ஏதோ அமர்த்துறது. இது கரெக்டாக வந்து உக்காரணும்னு நினைக்கிறேன்.
இது போடணும்.
போட்டு தான் இது போடணும்னு நினைக்கிறேன். இது உள்ளவே வர மாட்டேங்குது.
அது வேற வச்சு அழுத்தி விட்டியே. இரு இரு வாரியா சரியா?
அது அப்படி வராது. கீழே வைங்க, போட்டு பார்க்கலாம்.
ஆ கீழே போடு.
அதுதான் கொஞ்சம் பாருங்க.
என்னடா ரொம்ப இருக்குது. போட்டு போட்டு
அங்கே இடத்தவங்க எப்படி மாட்டுறது என்ன கேட்டு வந்து போடுவீங்க. அது எப்படி மாட்டுறது என்னன்னு கேட்டுனா அவங்க போட்டு கொடுத்துருவாங்க.
காலு தான் இருக்குது.
காலுக்கு இது தெரியுது, காலுக்கு இது தலைக்குது.
ஆ
அது போடுறது எப்படின்னு சொல்கிறது சொல்லாத எப்படி மாட்ட மாட்டீங்க. கரெக்டாக உட்காந்தா உட்காந்துச்சா?
ம். இப்படி மட்டும்தான் உக்காருது. இதுல காலை வச்சா எங்க நிற்கும்?
அது கால் வச்சா அது உள்ள தூரம் மாட்டேங்குது. இதோட தான் நிற்கிது அது கரெக்டாக.
அவ்வளோதானே என்னவோ.
எப்படி அவ்வளோதானா? எப்படி நிற்காது? இப்படி எப்படி நிற்கும்?
அதுக்கு நடுவில் ஒன்று இருக்கு. என்ன அஞ்சு இருக்குது. ஆஹா இப்படிதான் லீலா.
எப்படி வர்றது பாட்டு கண்டுபிடிக்குது. அப்படி வர்றது தெரியுது.
நீ
இது போடணும் உள்ள கால் போடாம நிற்குமா? அது நிற்காது, நிற்காது.
அப்படிதான் நிற்குமா என்ன வச்சு? ஆ
மேலே எப்படி நிற்கும்? நீங்கள் கால் இது உள்ளே போகணும். கால் அது உள்ளே போகணும். அது கால் அது உள்ளே போகாது. கால் நீ போட்டு அமைச்சிட்டா கூட கால் போகாது. அது உள்ள இதுதான் எனக்கு உள்ள இதே லூஸாக போடுவேன். இது உள்ள போட்டு தான் போடுறது என்ன
இல்லையே, இதில் அவ்வளோதான் கொடுத்துருக்கோம். அப்படியே போட்டு அப்படியே நிற்க வச்சிருந்தாட்டுருக்குது. ஆமா லீலா, அது மாதிரி அசைய மாட்டேங்குது.
அது உள்ளே போகணுங்க. இது கரெக்டாக நின்னா தான் உள்ளே போகும். அது அது இறங்க மாட்டேங்குது உள்ள.
எப்படி இறங்குது? உள்ள போகுது, உள்ளே இறங்க மாட்டேங்குது. இது உள்ளே போகணும். இது என்ன பண்ணு? இது கரெக்டாக இது உக்காரணும். இது உள்ள.
இல்லை, எல்லாம் போட்டது மேலே சொல்லுங்க.
இது எதுக்கு கொடுத்தாலும் தெரியல. இது என்ன மாட்டுறது, எதுக்கு மாட்டுறது, இது எதுக்கு கொடுத்தான் என்னன்னு தெரியல. அது அப்போ இது
இல்லை, இதில் ஒன்றுமே காணோம்.
அது என்ன போட முடியாது.
அப்படியெல்லாம் வராது இல்லையா?
உட்காந்து நல்லா உட்காந்துச்சானே பிரச்சனை இல்லை. உட்கார மாட்டேங்குது. உட்காரத்துக்கும் இருக்க மாட்டேன். அதை எடுத்துட்டு போகிறதும் என்னன்னு புரியுதா? அங்கேயே நீ பிரித்து பார்த்து என்ன எப்படின்னு பார்த்துன்னு இருக்கணும். எதுக்காக கேட்குறீங்க?
அதான் ஈபிக்கு என்னமோ சொல்லுவாங்க.
அதெல்லாம் உட்காராது. அப்படி போட்டோம்னா உட்காராது. கூட எப்படி யார்கிட்டயும் கேட்டு தான் வாங்கணும். போட முடியாது. உட்கார வச்சு எப்படி என்னன்னு தெரியாது. நான் கூட்டிட்டு அதே இருக்குது. இப்படிதான் உட்கார்றதே. ஆனால் இது உள்ளே தூரணும். இது தூராது. இது இது உள்ளே தூரினா தான் நிற்கும். இது உள்ளே வரணும். இது இது உள்ள இது இந்த கால்
அது சும்மா மாட்டி பாரு, வருதான்னு வரல, நின்னுக்குது.
எது இது மாட்டினா நின்றுக்கு.
அந்த கால் மாட்டினா
இது உள்ள தூரம்னா எப்படி நின்று அழகா வரும்? எப்படி எடுக்க முடியும்? கால்
அது உள்ள போகணுன்றியா?
ஆ எப்படி வரும்? அப்படி பாக்கெட் அப்படியே வச்சுக்கிறீங்களா? கீழே வச்சு எப்படி சாப்பிடுறது? கீழே அப்படி சாய்ச்சிரும். இது இப்படி உக்காந்துச்சேன்னா தான் இது உள்ள கொஞ்சம் வந்தால் தான் அது சரி வரும். இது உள்ள உக்காந்துச்சேன்னா இது உள்ள இது தோடணும். இந்த கம்பி தூர்ந்துச்சானே சரியாக வரும். இந்த கம்பி இது உள்ள தூர்ந்துச்சேன்னா அங்கேயே எடுத்து பாட்டி மாட்டிட்டு கால் கூட மாட்டிக்கலாம். கால் மாட்டிக்கலாம். நீங்கள் அதை எடுத்து பார்த்து மாட்டிக்கலாம்.
நாலு ஒரே மாதிரி தான் இருக்கா?
நாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இது காலுக்கா?
கால் ரைட்டு, அதில் நுழையணும்ல கால்.
ஆ எதில் அதில் இதில் எனக்கு நுழையுது.
அது கால் தான் கண்டுபிடிக்கணும்.
இங்கே தான் நாலா மூலையும் நுழையுது. அங்கே நடுவில் எனக்கு உங்களுக்கு நடுவில் வர வராது. நாலா மூலையும் இதில் தான் வரணும். இதை போட்டு பாருங்க அந்த பக்கம்.
அது கூட அதை கூட அதை கூட இன்னொன்று
அப்படி போட்டு நேர் வரல. அது கோணியே போட்டு தட்டி விட்டுருக்கிறீங்க. மாட்டிக்கிச்சுன்னா வராது போயிட்டு இருக்குது.
சும்மா சும்மா இதுதான்.
அது கரெக்டாக உக்காருது. அப்படி தான் உக்காரணும்.
இங்க பாரு, இது ஒன்று.
ஆ அதான் உக்காருது.
இதெல்லாம் மாட்டுறது, அது தரையில் இருக்கிறதா இருக்கிறது.
அதுதான் நான் முன்னே உங்களுக்கு சொன்னேன், இல்லை இல்லைன்ட்டீங்க நீங்கள்.
நான் எங்க சொன்னேன்?
ஆ நீ அது இதுதான்.
சரி.
இது இது வந்து இப்படி மாட்டுறதாக்கும் தக்கா. இதில் வந்து மாட்டுறதாக்கும்.
ஆ,
இங்கேருந்து மாட்டுறதாக்கும்னு நினைக்கிறேன்.
கால் வச்சுக்கிறதுக்கா இருக்கும், திருப்பி மாட்டுறதா இருக்கும்.
ஆ ஆ ஆ இது கீழே கால் வச்சுக்கிறதுக்காக திருப்பி மாட்டுறது இப்படியா மாட்டோம். ஆமாக்கா, நாங்களும் முட்டாள் தான்.
ஆ
இதுதான் மாட்டுறது. இது மாட்டிட்டு அது வந்து இதில் மாட்டுறது.
ஆ ஆ ஆ போயிடுச்சு லீலா, உள்ள எல்லாத்தையும் அழுத்தி விடுங்க.
ஆ நான் முந்தியே சொன்னேன், நீங்கள் கால் கால்
பாருங்க பொம்பளை
இல்லை, நான் கால் காலுன்ட்டீங்க. அது கீழே தலை தான் இப்படி.
காலு காலுன்னா நான் தலை தலை.
ஆ ஆ கீழே தலை. நான் சொன்னது கரெக்டாக தான் சொன்னேன். நீங்கள் தான் அப்படி இல்லை, இது அடியில் போடுறதுன்ட்டீங்க. நான் என்ன பண்ணுறேன்?
சரி மாட்டு எப்படியோ. ஆ அழுத்து நல்லா.
ம் ம்
ஆ இது அழுத்து வந்து ரெண்டு. ஆ இன்னும் அழுத்து உள்ள போடும். ஆ போதும். இது அழுத்து. இது வெற்றிகரமாக பண்ணிட்டோம். என்னடா அதுன்னு நினச்சோம்.
நீங்கள் தான் நான் என்னமோ அதுதான் பண்ணேன்.
நம்ம நம்ம வீரத்துக்கு
இது நீங்கள் கீழே அது இதில் இல்லை இல்லை, அது கீழே வரணும், கீழே வரணும் இப்படி. ஆ ஆ
எனக்கு என்னடா இது, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டு ஃபெயிலர் ஆகிட போகுதுன்னு நினச்சோம். இப்போ இதை தான் மாட்டணும்.
இதுதான் இதில் மாட்டுறதாக்கும்.
அது இறங்கலையா?
இது அது ஏ இப்படி மாட்டி வச்சோம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க.
திருப்பி மாட்டிப்பாரு, திருப்பி மாட்டிப்பாரு.
திருப்பி மாட்டினா உங்களுக்கு எப்படி வரும்? இப்படி வந்தாக்கா
மகளே அது அடியில் கால் வச்சுட்டா. Super super super. இப்போ நடுவில் எப்படி வைக்கிறதுங்க? அவ்வளோதான், நாலு சேர்த்து நாலு தான் இருக்கா சேர்த்து வச்சு.
நடுவில் என்னத்துக்கு இருக்குது? நாலு தானே இருக்குது. ஆ நடுவில் என்னத்துக்கு உங்களுக்கு நடுவில்?
ஏ லீலா கரெக்ட் லீலா, இதுதான். ஏய் திரும்பி மாட்டி இப்படி
இப்படி இல்லைக்கா, இப்படி வரும், அப்படி வரும்.
அங்கே பாரு, வெளியே வரணும் அந்த வளைவு. ஆ இப்படியே வரணுமா? உள்ள வரணுமா? ஒரு சமயம் காலை உள்ள தானே வச்சுக்குவோம்.
நீங்கள் திருப்புங்க இதை ஒரு இதை கொடுங்க. இதை போது போதும் நகருங்க, எடுங்க.
ஆ ஆ
நான் எடுத்து உங்களுக்கு மாட்டுங்க. கால் வைக்கிறதுக்கு தான் அது வாக்க அப்படி தான் வைக்கிறதுக்கு போட்டு நான் முட்டாள் மாதிரி போயிட்டு உட்காந்துக்கிறோம். இப்படி உட்காருறது அது. இப்போ கீழே உட்காந்துக்கிச்சா கால் வைக்கிறதுக்கு இல்லை, கீழே அப்படி உட்காரத்துக்கு இது நீட்டுக்கு.
சூப்பரா. ஆ
இங்கே பாருங்க, இப்போ சரியா போச்சா?
ஆமா. ஆ நல்லா அழுத்து அம்மா.
அந்த மாதிரி உங்க சமத்தனை விடுங்க.
ஆ ஒரு சேர் எடுத்துட்டு வந்து போட்டு உக்காரு. எங்க உக்காரு பார்ப்போம்.
சாப்பாடு கொடுத்தீங்க.
இல்ல உக்காரு உக்காரு பார்க்கலாம்.
ஆ
உக்காரு.
உட்கார சேர் எடுங்க போங்க.
போ. சரி இதை தூக்கி போட, அப்படி கட்டில் மேலே போடு. அது எங்க ஆகும்? ஐயோ சூப்பருங்களா? பொம்பளைங்க இன்னைக்கு என்ன செய்யாத இருக்காங்க. ஃப்ளைட் ஓட்டுறாங்க, ட்ரெயின் ஓட்டுறாங்க, பஸ் ஓட்டுறாங்க, ஆட்டோ ஓட்டுறாங்க, கார் ஓட்டுறாங்க. பாருங்க வில்லேஜில் எப்படியோ மூளையை அப்படி கசக்கி புழிஞ்சு பண்ணிட்டோம். அவ கஷ்டப்பட்டால அவருக்கு தான்
அதுதான் உட்காரது இப்போ.
உட்காரணும்.
என்ன ஸ்வீட்?
ஆ உக்காந்து சாப்பிட்டாச்சு.
இரு வரேன், உக்காந்தீங்க வரேன். என்ன சாப்பாடு போட்டு வரீங்களா?
ஒன்றும் வேணாம் சாமி எனக்கு.
கொஞ்சம் பொங்கல் ரிப்போர்ட் சாம்பார் ஊற்றிடுறேன்.
ஒன்றும் வேணாம். இதை பண்ணிங்களா?
இரு, நான் இன்னொரு ஸ்டூல் மட்டும் எடுத்துக்கிறேன்.
என்ன சொல்லிட்டு
என்ன ஸ்வீட் இருக்கு? இனிப்பே சாப்பிடுங்க.
கால் வலி படாத பாடுபட்டு நான் இப்போ மாத்திரை வாங்கி மூணு வாங்கி கொடுத்து மடக்கி.
ஆ புளி பழம் உருட்டி சாப்பிடுந்தா ஏதோ ஒன்று.
இந்த கால் வலியெல்லாம் மூணு
சூப்பருங்களா? ஏய் சூப்பர். இது கூட பல நாள் கனவு தாங்க எனக்கு. ஸோ உடனே இன்னைக்கு தற்செயலாக போனேன், வாங்கிட்டு வந்துட்டேன். சூப்பராக இருக்குது. கஷ்டமாயிடுச்சு. எங்கள் அண்ணாலாம் எங்கள் மாமா யார் வந்தாலும் சரி கையில் இவ கையேந்தி மாதிரி வச்சு சாப்பிட்றாங்க. அதனால பாருங்க, நாலு பேர் தாராளமாக உட்காந்து சாப்பிடலாம். இங்கே ஒருத்தர், இங்கே ஒருத்தர், அங்கே ஒருத்தர், அங்கே ஒருத்தர். செம்ம சூப்பர்,
எவ்வளோ வச்சுருங்க? ஆயிரத்தி ஐநூறு போனா போகுது.
சூப்பரா நல்லா இருக்குங்களா? இது இது யார் யார் பிடிச்சிருக்கு? வில்லேஜ் வீடு அவ்வளோவா வரது இல்லைல்ல, நம்ம ரெகுலராக கூட சாப்பிட்லாம். வேணான்னா கழட்டி எடுத்து வச்சுக்கலாம். தூக்கி வச்சுட்டு வீடு துடைக்க செய்ய ஈஸியாக இருக்கும் தூக்கிறதுக்கு. பாருங்க, நானும் என் ஹஸ்பண்டும் மண்டை கசக்கி புழிஞ்சு எப்படியோ ஒன்று கட்டாயம் நான் போட மாட்டேன் போட்டு கேட்கலான்னு நினச்சேன். அவங்களுக்கு ஒரு நன்றி. என்னை கொண்டாந்து அவங்களே
என்ன மூளை மூளையை கசக்கிறது என்ன? நீங்கள் தான் ஃபஸ்ட்டு. நான் இன்னும் இப்படி தான் போட்டேன். இல்லை இல்லை, இது கீழே வர்றதுன்ட்டீங்க என்ன. இல்லைன்னா நான் ஃபஸ்ட்டு இப்படி தான் மாட்டுறதே.
ம்
இதுதான் கரெக்டு. இப்போ மாட்டுறது தான் கரெக்ட். கீழே மாட்டுறது நீங்கள் எனக்கு கீழே வரணும் கீழே வரணுன்றதுனால
அது பேலன்ஸு நான் ஒரு ஆள் இருக்கேன். ஸ்வீட் எதுவும் இல்லைங்க, அதனால வாழைப்பழம் வாழைப்பழம் மட்டும் நவுத்து, அதெல்லாம் நவுத்து. தண்ணி அப்படியே ஊத்த, தண்ணியை ஒரு டம்ளர் ஊற்றி வச்சுட்டு போயிட்டுங்க.
ஏன்னா இது
ஆ
ஏன்னா வெந்து.
பாருங்க, கொஞ்சம் பொங்கல் இருக்கு. காலையில் சாம்பார் வச்சேன், மதியம் வந்து சாப்பாடு செஞ்சுக்கலான்னு வச்சா மதியம் வந்து பஸ் வராததாங்க. வில்லேஜுக்கும் டவுனுக்கும் கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் இல்லை நிறைய கஷ்டம். பதினோரு மணி பதினொன்றரை மணிக்கு எடுக்கிற பஸ்ஸு புது பஸ்ஸுங்களாம். போச்சம்பள்ளி வேற ஊருக்கு போய் அங்கே ஆஃபீஸில் பூஜை போட்டு எடுத்துட்டு ஒன்றரை மணிக்கு வந்து ரெண்டு மணிக்கு எங்களை கொண்டாந்து விட்டாங்க. ஒன்றரை மணிக்கு வந்து வேற ஒரு ஊருக்கு போயிட்டு வந்து எல்லாம் பொம்பளைங்கெல்லாம் ஏறி உட்காந்து ஸ்ட்ரைக் பண்ணாங்க. இறங்கவே மாட்டோம், நாங்களாம் பசியோடு இருக்கிறோம், இல்லை போயே ஆகணுன்ட்டாங்க. நல்லா முருங்கைக்காய் சாம்பார் வச்சுட்டு போனேன்.
பாருங்க, இதுக்காகவே பொங்கல் முருங்கைக்காய் சாம்பார். சரி, நல்ல நாள் வெள்ளிக்கிழமை சாப்பிட்றலாம். நான் சாம்பார் ஊற்றி சாப்பிட்டு
ஏன்
சாம்பார் ஊற்றி சாப்பிட்டு பாரு. நல்லா சாம்பார் இருக்குன்னா
சாப்பிடாதே இருந்துட்டு என்ன வைக்கிறீங்க?
வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். இந்த சேனல் பார்க்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் நான் நிஜமாக செட் பண்ண மாட்டோம். நாளைக்கு அவங்க கடையில் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு செல்லு வீடியோ போட்டு இப்போ கேட்கலான்னு நினச்சி இப்பயே. ஏன்னா இவ காலையில் வேலைக்கு கூட வரதில்ல. ரெண்டு நாள் ஆகுது. எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? என் ஹஸ்பண்ட் இல்லாத எனக்கும் உடம்பு சரியில்லை, ரொம்ப கஷ்டப்பட்டேன். அவ்வளோ கஷ்டம். வாங்க சாப்பிட்லாம்.
சாப்பாடு சும்மா தான்.
புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இது எப்படி இருக்குன்னு கட்டாயம் பார்க்குறவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க.
நான் ஜனங்க நான் உக்காந்துக்கிறேன்.
யாரு?
நான் தலைமுறை
ஏன் ஜெகன் மோகினி மாதிரி, ஜெகன் மோகினி மாதிரி உக்காந்துருக்கு. விடு, எடுத்து விடு, முடி காயிட்டும். முடி இல்லைன்னு எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க.
ஐயா
நீ இவ்வளோ வேலைக்கு போயிட்டு அவங்களாம் எங்கள் மாதிரிலாம் பராமரிச்சா எப்படி இருக்கும் பாருங்க. மெட்ராஸ் முருங்கக்காய் சென்னையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு. போட்டுக்க. டேபிள் வாங்கி போட்டு என் ஹஸ்பண்ட் கூட சாப்பிடணும்னு இருக்கு பாருங்க.
சாம்பார் பத்திரமா தின்னு
போதும். எப்படி இருக்கு சாப்பாடு? எவ்வளோ நேரம் கிளம்பி முடியுது? அன்னைக்கு மத்தியானம் வேலை தானே போகிற, காலையில் வேலை.
நான் வந்தால்
தொடப்பம் சொன்னேன், ஒன்றும் கண்டுக்கல.
நான் பார்த்தது போகணும். நீங்கள் யாராவது தூக்கி போவீங்களா? கார் கூட வந்தால் எட்டு போகலாம் முடியும். என்னத்துக்கு இதெல்லாம் எப்படி எட்டு போவியா?
நமக்கு தான் இப்போ பார்சல் இருக்கேன். நான் மேலே திறந்துடும். நூற்றம்பது ரூபா போட்டால் எடுத்துகிட்டு போவாங்க. டைனிங் டேபிள் கிரகப்பிரவேசம் பண்ணியாச்சு.
தித்திப்பே கொடுக்கல இவளுக்கு போட்ட பண்ணிட்டாங்க.
ம், வாழைப்பழம் கொடுத்தேன்.
அது வாழைப்பழம் கூட திணிப்ப
ஆ, இனிப்பு இல்லையா வாழைப்பழம்?
இருந்தாலும் ஸ்வீட் கொடுத்துருவோம்.
சொல்லியிருந்தா சக்கரை வச்சிருப்பல்ல.